இங்கே ஒரு கொத்தனார் இருக்கிறார், அவரை பார்ப்போம். கொத்தனாரே வணக்கம். கொத்தனாரே, எப்படி வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ, கொத்தனார் வணக்கம், வணக்கம். வேலையெல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு.
நல்லா போகுதா?
ஆமாம்.
சரி, இது என்ன தீட்டு வேலை நடக்குது?
ஆமாம், வீட்டு வேலை.
வீட்டு வேலையா தீட்டு வேலையா?
வீட்டு வேலையும் வீட்டு வேலை.
வீட்டு வேலையும் தீட்டு வேலையும். அப்போ கெட்டு இது தீட்டு வேலை ஒரே ஆளா ரெண்டு ஆளா?
ஒரு ஆள், ஒரு ஆள்.
ஒரே ஆள் தானா?
ஆமாம்.
சரி, அப்போ கையாளர் என்ன தேவை இருக்கா? நானும் கையாளுக்கு வரேன்.
கையால் தேவையில்லை.
தேவையில்லையா?
ஆ.
ஆ, கையாள் வந்தாச்சுன்னா உங்களுக்கு கஷ்டம் இல்லையா?
கையால் வந்தாச்சுன்னா அதுக்குள்ள கூலி கொடுக்கணும் இல்லை, அதுக்குள்ள வேலை இல்லை இல்லை.
ஓ, வேலை இல்லை.
ஆமாம்.
கையாள் வந்தால் சில கையாள் சொன்னால் கேட்க மாட்டான்.
ஆமாம்.
இல்லையா?
ஆமாம், ஆமாம்.
அதோட நம்ம அந்த வேலையை செய்திடலாம்.
ஆமாம்.
இல்லையா?
ஆமாம்.
சரி, இப்போது தேய்ப்பு வேலையெல்லாம் வேலை கொத்த வேலையில் கஷ்டமான வேலை அது தேய்ப்பு வேலையா? எந்த வேலை கஷ்டம்?
ஒரு வேலை கஷ்டம்.
ஆ,
கஷ்டம் ஒன்றும் இல்லை.
கஷ்டம் ஒன்றும் இல்லையா? எல்லாம் ஈஸி தான் இல்லையா?
எல்லா வேலையும் எളുப்பம்.
எல்லா வேலையும் எളുப்பம் தான் இல்லையா?
ஆமாம்.
சரி, இது வேலையை பார்த்தா ஏதோ பாலிஷ் அடித்தது மாதிரியே இருக்குது. இதில் என்ன ரகசியம் என்ன? இந்த வேலை நல்ல பாலிஷாக இருக்குது பார்த்தாலே.
ஆமாம், அதான் ரகசியம்.
அதுக்கு ரகசியம் என்ன உண்டா?
ரகசியம் ஒன்றும் இல்லை.
ரகசியம் இல்லையா?
ஆ.
தொழில் ரகசியம் இருந்தாலும் சொல்ல மாட்டியா இல்லையா?
நம்ம தொழில் தானே, என்னைக்கும் செய்ய தொழில் தானே.
எண்ணும் செய்யதான் இல்லையா?
ஆமாம்.
அப்போ எண்ணும் செய்யது அந்த ரகசியத்தை சொன்னால் சில வேளை வேற ஆட்கள் இது போல செய்யணும்னு நினச்சி தெரியலையோ என்னதோ இல்லையா?
ரகசியம் என்ன ரகசியம்?
தொழில் ரகசியத்தை சொல்லி கொடுத்தா.
கரண்டி இருக்கு, பத்திரம் இருக்கு.
இப்போ கரண்டி இருக்கு, பத்தரையா?
பத்திரம், பத்திரம்.
எங்க பத்தரை என்ன?
ஸ்டீல், ஸ்டீல்.
ஸ்டீலா? எங்க எங்க பாப்போம்.
ஆ. அது இங்கே இல்லை.
இங்கே இல்லையா?
இப்போ
என்ன இருக்கிற பேர் தேப்பு பலவையா?
அது போல.
தேப்பு பலவை. ம், சரி. இப்போ கொத்தனாருக்கு முளைக்கோலெல்லாம் நல்ல மாடலாக இருக்குது.
ஆ.
முன்னாலெல்லாம் ஒரு தடி தூக்கிட்டு வருவார், ஒரு மரக்கட்டை.
இப்போ எல்லாம் ஸ்டீலு.
இப்போ எல்லாம் ஸ்டீலா?
ஆமாம்.
ஆ, அப்போ எളുப்பம் இல்லையா?
எളുப்பம்.
சரி, அப்போ இந்த கொத்த வேலைக்கு சிறப்பு அம்சம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள்.
கொத்த வேலைக்கு சிறப்பு அம்சம் ஒரு அம்சம் இல்லை.
ஒரு அம்சம் இல்லையா?
இல்லை.
ம், சரி. ம், சரி. ஆ, அங்கே ஒரு பெரியவர் வராரு, அவர்கிட்ட ஏதாவது கேட்போமா வேலையை பற்றி?
கேளு, கேளு.
ம்.
இப்படி போக.
பயந்துட்டாரு. சரி சரி கொத்தனார, வேற மறக்க முடியாத சம்பவம் வெளிநாட்டில் வேலை செய்யுது இல்லையா?
ஆ.
வெளிநாட்டில் வேலை செய்யறதுக்கு நம்ம இந்தியாவில் வேலை செய்ய வித்தியாசம் ஏதாவது இருக்கா?
வித்தியாசம் இருக்கு.
எப்படி அங்கே வேலை செய்யறது நல்லா ஈஸியா, நம்ம ஊரில் வேலை செய்ய ஈஸியா?
எல்லா இடத்துலையும் ஈஸி தான்.
எல்லா இடத்துலையும் ஈஸி தானா?
ஆமாம்.
ஆ, சில ஆள் சொல்லும் வெளிநாட்டில் போய் போனால் ரொம்ப கஷ்டம், பயங்கர சூடாக இருக்கும்.
அதெல்லாம் சூடு.
சும்மா இல்லை.
பயங்கர சூடா, பயங்கர சூடா இருக்கு. நம்ம இடத்த அந்த அளவு சூடு இல்லை இல்லையா? சரி, நம்ம இவர் விவசாயிய காட்டுவோமா? விவசாயிகிட்ட கேட்போமா என்ன ஆகுது? ஆ?
அது விவசாயம்.
லேசா காட்டட்டா விவசாயிய? லேசா வேண்டாமா? சும்மா பேச, நான் சும்மா காட்டேன். சரி சரி கொத்தனார, அப்போ இன்னைக்கு செய்தியை முடிப்போம், நாளை பார்ப்போம். எப்படி சொல்லுங்க கொத்தனார? கொத்தனார் எப்படி சொல்லுங்க? எப்படி எப்படி? ஓகே, வெற்றி உண்டாகட்டும். உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள். இங்கே என்னுடைய நண்பர் ஒருவர் இருக்கிறார், அவரையும் பார்ப்போம். இப்படி சொல்லு.